ஏங்க ஏங்க எழுந்துருங்க, இந்த காப்பி தண்ணியை குடிங்க.
ஏண்டி என் மேல உனக்கு அவ்வளோ அக்கறையா? எழுப்பி காப்பி கொடுக்குற?
அட காப்பி அதிகமா போட்டுட்டேங்க, இந்தாங்க.
வர வர மரியாதை ரொம்ப தேயுது.
ஏங்க சீக்கிரமா காப்பியை குடிச்சுப்புட்டு சட்டுன்னு வாங்க. சும்மா தானே இருக்கீங்க, இந்த துணியை கொண்டு போய் கொஞ்சம் மேல காய போட்டுட்டு வாங்க.
இன்னும் என்னென்ன வேலைலாம் வைக்க காத்துக்கிட்டு இருக்காளோ.
ஏங்க
ஏய் வரேண்டி வரேண்டி, சத்த காப்பியை குடிக்க விடுடி, வரேண்டி. சும்மா நச நசன்னு.
காய்மா காயே, வெங்காயம், தக்காளி, பூண்டு, கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய், முள்ளங்கி, பீட்ரூட்டு, கத்திரிக்காய், புடலங்காய், முட்டைக்கோசு, அனைத்து விதமான காயும் இந்த வண்டியில இருக்குமா. வாங்கம்மா வாங்க, சீக்கிரமா வாங்க. மிக குறைவான விலையில தரோம்மா. வாங்க வாங்க, சீக்கிரமா வாங்க.
என்ன காய்கார அண்ணே, என்ன ஒரு வாரமா இந்த தெரு பக்கம் ஆள் அட்ரஸே காணுமே, எங்க போனீங்க?
அட, என் அண்ணன் பொண்ணுக்கு கல்யாணம்மா, அதான் ஊருக்கு போயிருந்தேன்.
ஓ அதுதான் சரியா, சரி சரிண்ணே. அண்ணன் பிள்ளையாக்கும். கல்யாணம் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுச்சா?
ஆமா, நல்லபடியா தான் முடிஞ்சிச்சு.
சரி சரிண்ணே, ஏதோ நல்லா இருந்தா சரிதான். ஆமாண்ணே, பூண்டு என்ன விலை?
கிலோ 200 ரூபாம்மா.
அடி அத்தி, என்னண்ணே பூண்டு விலையத்தானே கேட்டேன், நீங்க என்ன தங்க விலைய சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
ஆமாண்டி அனிதா, பூண்டு வாங்குறதுக்கு தங்கமே வாங்கிடலாம் மாட்டேங்குது. அந்த அளவுக்கு வசந்து போய் கிடக்கு வேலை.
நானே ஏதோ தெரிஞ்சவங்க, நாளைக்கு நேரத்து இவங்க மூஞ்சில முழிக்கணுன்றதுக்காக கம்மி விலைக்கு போட்டுக்கிட்டு இருக்கேம்மா. இதையே ஒரு கிலோ வெளியில போய் கேட்டுப்பாரு, கண்டிப்பா 250 ரூபா 300 ரூபாம்பாங்க.
ஐயோ
என்ன நீங்க என்ன 200 ரூபாக்கா போடுறீங்க? பல்லெல்லாம் பெருசு பெருசா இருக்கே, எப்படி நான் உங்களுக்கு கட்டுப்படி ஆகுது? காலங்காத்தால நான் ஒரு காய் கடைக்காரங்கிட்ட வாங்கினேன்னே, காலையில கூட நான் ஒரு காய் கடைக்காரங்கிட்ட வாங்கினேன்னே, 250 ரூபா வாங்கிட்டான் படுபாவி. எத்தனைக்கும் இதை விட அது சின்ன பூண்டு தாங்கண்ணே. நானும் நீங்கள் வருவீங்க வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன், வந்த பாடே காணும், அதான் வாங்கிவிட்டேன். 50 ரூபா நஷ்டம் எனக்கு. பூண்டு நல்ல பூண்டு கிடையாது. சரிண்ணே, இந்த வெண்டைக்காய் ஒரு அரை கிலோ கொடு.
ஆ இந்தாம்மா தாரம்மா.
அண்ணே, ஒரு 180 ரூபாக்கு கொடுங்க அண்ணே, ஒரு கிலோ பூண்டு கொடுங்க அண்ணே.
ஏண்டி அனிதா, இது உனக்கே நியாயமா இருக்கா?
அந்த அண்ணனே நம்ம மூஞ்சுக்காக தான் பார்த்து கம்மி பண்ணி கொடுக்குறாராக்கும். அதுலேயும் நீ கம்மி பண்ணி கேட்டால் என்னடி நியாயம்? நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, காலையில் நான் 250 ரூபாய்க்கு வாங்கினேன்டி, 200 ரூபா தானே, போனா போது கொடு.
ஏய் வந்தியா, காய் வாங்கினியா, போனமான்று. நான் விலை கம்மி பண்ணி பேசினா உனக்கு என்னடி வந்தது? நான் உன் வீட்டு காயா கேட்கறேன் நானு? நீ எதுக்குடி நடுவில் பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு கிடக்க? நீ காலையில என்கிட்ட ஏமாந்துட்டு இருக்கிற, அதுக்கு நானும் ஏமாறணும்னு சொல்றியா? போடி, போய் வேலையை பாரு. அந்த அண்ணனே கம்மி பண்ணி கொடுத்தாலும் நீ விடமாட்ட பழுகுதே.
ஐயோ எம்மா, ஏதாவது பண்ணிக்கங்க, எனக்கு என்ன கிடக்கு, நான் கிளம்புறேன்.
அவ கிடக்காண்ணே, நீங்க கொடுங்கண்ணே.
அம்மா உனக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, நானே ஏற்கனவே கம்மி பண்ணி தாம்மா கொடுக்குறேன். 1-2 பூண்டு மேலே போட்டு கொடுக்குறேன். காசுலாம் கம்மி பண்ண முடியாதும்மா.
சரிண்ணே கொடுங்க. ஐயோ எம்மா, இந்த பரிமளத்துக்கு இருக்கிற கெட்ட புத்தி யாருக்கும் இருக்காது. நாமளே எப்படியாவது பேசி இருந்தா கூட இந்த அண்ணன் மனசு இறங்கி வந்து கம்மியா கொடுத்துருந்துருப்பாரு. நடுவுல வந்து அவ ஏத்தி விட்டு போனாலாங்காட்டிக்கும் குறைவுனாங்கிறாரு பாரு. நாம கெட்டு போனா 4 பேர் சேர்ந்து கெட்டு போனோம்னு நினைக்கிறாங்க இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம். பூண்டு நல்லா தான் இருக்கு, கொடுக்கலாம் தாராளமா 200 ரூபா. என்னடி அனிதா, என்ன பூண்டு வாங்கிட்டு போறியாக்கும்? அட ஆமா மீனாக்கா, நீ எதுவும் வாங்க போறியா? இந்த காய் வண்டிக்காரங்க தான் இருக்காரு பாருங்க. அட நான் எதுவும் வாங்கலடி, சும்மா வந்தேன் உன் குரல் கேட்டுச்சுன்னு பாக்க. என்னடி உனக்கு பரிமளத்துக்கு என்ன சண்டையா? கத்தி கத்தி பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. அட சண்டைலாம் ஒன்றும் பெருசா இல்லக்கா, ஆனா லைட்டா முட்டிக்கிச்சு. என்னடி என்னாச்சு? அட நான் காய் வண்டிக்காரர்கிட்ட நின்று பேசிக்கிட்டு இருக்கேன்க்கா, விலையை கம்மி பண்ணி. அந்த நேரத்துல அது வந்து காலையில நான் 250 ரூபாய்க்கு வாங்கினேன், இவரு உனக்கு 200 ரூபாய்க்கு தானே தராரு, வாங்கிக்கடி, என்னடி இப்படி பண்ற அப்படி பண்றேன்னு பேசிக்கிட்டு இருக்குக்கா. அது யார்கிட்டயே ஏமாந்துட்டு இருக்குது. அது போலவே நானும் ஏமாறணும்னு நினைக்குது பாருக்கா. என்னதான் புத்தியோ தெரியல. அதான் புடிச்சு ஒரு ஏறி ஏறி விட்டுட்டேன்னா பாத்துக்கயேன். அவளுக்கு ஏன்டி இந்த வேணாத வேலை? சரி சரிடி, நான் வாரேன். ஆங்க்கா போங்க, வீட்டுக்கு போங்க, நானும் உங்க வீட்டுக்கு வரணும்க்கா. சரி சரி வாடி. என்ற மாமியார்கிட்ட ஏதாவது சாக்கு சொல்லிட்டு வரேன். சரிடி சரிடி. இவங்கெல்லாம் எங்க இருந்து தான் வருவாங்களோ தெரியல, மூக்கு வேர்த்துற மாட்டேங்குது. கரெக்டா பூண்டு வாங்குற நேரத்துக்கு வந்துட்டு போகுது ஒரு மீனம்மாக்கா. சரியான கேடிதான். அதுக்கு ஒரு பூண்டு கடன் தரணும், அதுக்கு தான் நாசுக்கா வந்து கேட்டுட்டு போகுது. எப்படியாவது கொண்டு போய் கொடுத்துடணும். நாம வீடு தேடி தானே போய் கடை வாங்கணும், வீடு தேடியே போய் கொடுத்துட்டு வந்து விடுவோம். அதான் நமக்கு மறுவாதை.
பாப்போம் பாப்போம் எப்படிதான் கொண்டாந்து தரா, என்னதான் பண்றான்னு பாப்போம் இன்னைக்கு. என்னக்கா தனியா நின்று பேசிக்கிட்டு இருக்க? அட அது ஒண்ணும் இல்லடி, இந்த அனிதா இருக்கால, அன்னைக்கு என்கிட்ட பூண்டு கடை வாங்குறப்ப நீ கூட இருந்ததானே? ஆமாங்க்கா இருந்தேன். அதுக்கு என்ன? இன்னைக்கு பூண்டு வாங்கிக்கிட்டு இருந்தாடி, திரும்ப கொண்டாந்து தராளா இல்லையான்னு பாப்போம். எது அவளாவது தர்றதாவது? நீ வேறக்கா, போன வாரம் கூட என்கிட்ட இருந்து கடுகு வாங்கிட்டு போனா திரும்ப கொண்டாந்து தரவே இல்லை. நீங்க அவ வருவான்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்களாக்கும். போங்க. இல்ல இல்ல வாங்க போய் வேலையை பார்ப்போம். என்னடி சொல்ற? தரமாட்டானா சொல்ற நீ? இல்லையே, நான் திருப்பி தந்துடணும்னு சொல்லி தாண்டி கொடுத்தேன். தந்தப்ப நல்லா வரேன்க்கா, வா போவோம். மீனமாக்கா மீனமாக்கா எங்க இருக்க? அட அனிதா தான் வாராக்கா. நான் தான் சொன்னேன்ல அவ திருப்பி தந்துடுவாடி. ஏய் அனிதா, நான் இங்க மரத்துக்கடியில இருக்கேன் பாரு, வாடி. அடடே, அக்காவும் தங்கச்சியும் என்ன கதை அடிச்சுக்கிட்டு இருக்கீங்களாக்கு? என்னடியே சின்ன பொண்ணு எப்படி இருக்கே? ஏண்டி எதை பார்த்து 4 வருஷம் ஆன மாதிரி கேட்கற? காலையில கூட பார்த்துமேடி. அட சும்மா கேட்க வேண்டியதுதான். அப்புறம் மீனமாக்கா இந்தாக்கா, அன்னைக்கு நீ நல்ல வேலை உதவி பண்ண. அப்புறம் நீ கொடுக்காம மட்டும் இருந்திருந்தனா என்னால ரசமே வச்சிருந்திருக்க முடியாதுக்கா. இந்தாக்கா ரொம்ப தேங்க்ஸ்க்கா. இந்தாக்கா பூண்டு திருப்பி வாங்கிக்கக்கா. ஆடி என்னடி அனிதா, அந்த பூண்டு எல்லாமே திருப்பி கொடுத்துக்கிட்டு இருப்பேன், வச்சுக்கடி. அட இல்லக்கா, இல்ல இல்ல, அப்புறம் சரிப்பட்டு வராது அதெல்லாம். அப்புறம் நாளைக்கு நாத்து எப்படியும் உன் மூஞ்சில முழிக்கிறது. இந்தா நீ இப்ப திரும்ப கொடுத்தாதானே நீ அப்புறம் மறுபடியும் கடன் கேட்கறப்ப கொடுப்ப. இந்தா வச்சுக்கோ, உனக்கு இருக்குதா இல்லையோ, ஏதோ நான் ஆபத்துன்னு கேட்டப்ப நீ கொடுத்தல்ல, அதுவே போதும்க்கா. இந்தா இதை வாங்கிக்கக்கா. சரி, நீ இப்படி சொல்றதுனால வாங்கிக்கிறேன்டி, குடுடி. ஏண்டி அனிதா, என்னடி இது? அட பூண்டுக்கா, உங்ககிட்ட கடை வாங்கினேனே அதான். நீ பூண்டு வாங்கினப்ப நானும் தான் பார்த்தேன், நல்லா பெரிய பெரிய பல்லு பூண்டா இருந்துச்சு. அதை தேடி கண்டுபிடிச்சு உனக்கு உதவாததான் கொண்டாந்து கொடுக்குறல்ல நீ. ஏதோ அர்ஜென்ட் ஆபத்துக்குன்னு பாவம் பார்த்து கொடுத்தா நீ என்ன வேலை பாக்குற பத்தியா? ஏங்கா ஏன் என்ன வேலை பார்த்துக்கிட்ட, ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்க? ஆமாம்டி, நீ அன்னைக்கு கேட்ட உடனே நான் வந்து கொடுத்தேன்ல, அதான் என் தப்பு. என்ன வாங்க உன் பிரச்சனை, சொன்னா தானே தெரியும். இங்க பாரு, இங்க பாருடி, நீ பூண்டு வாங்குறப்ப நான் தான் உன் பக்கத்துல இருந்தேன். எல்லாம் பெரிய பெரிய பூண்டா இருந்துச்சு, பல்லெல்லாம் பெரிய பெரிய பல்லா இருந்துச்சு. இப்ப பாரு பாருடி இந்த பூண்டு, இந்த பூண்டு சின்ன பூண்டு, அதை தேடி கண்டுபிடிச்சா கூட இந்த பூண்டு கிடைச்சிருந்திருக்காது. நான் நல்லா பார்த்தனே, உனக்கு ஏது இது? சொல்லு. அட ஓ, நான் நினைச்சேங்க, நான் நினைச்சேன், அப்பவே நான் நினைச்சேன், என்னடா இந்த அக்கா நாம காய்கறி வாங்குறப்ப வந்து இங்க நின்னுகிட்டு இருக்கேன்னு. அப்ப கூட நான் வெகுலியா ஏதோ காய்கறி வாங்க தான் வந்துக்கிறேன்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா நான் வாங்கின காயை நோட்டம் விடுறதுக்கு தான் வந்தியா நீ? என்ன காய் இது? உன் மேல எம்பிட்டு மறுவாதை வச்சிருந்தேன், நீ இப்படி பண்ற? அடி போடி போடி இவளே, உன் மறுவாதையெல்லாம் தூக்கி குப்பை தொட்டியில போடுறியே. நீ வாங்கினது ஃபுல்லா பெரிய பல்லு பூண்டு, இந்த பூண்டை எப்படி என்கிட்ட கொண்டாந்து கொடுத்த சொல்லு? அதெல்லாம் உனக்கு தேவையில்லாததுக்கா, நீ இதைய விட சின்னதா தான் கொடுத்த, நானே இதையே பெருசா தான் கொண்டாந்து கொடுத்துருக்கேன். இதுக்கு நீ சண்டைக்கு வர? எனக்கு தேவையில்லடி, உன் பூண்டும் தேவையில்ல, உன் சவகாசமும் தேவை கிடையாது. போடி முதல்ல. அக்கா அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். உன்கிட்ட கடை வாங்கணுன்ற மறுவாதிக்காக தான் நான் சும்மா கிடக்கேன். இல்லைன்னு நானும் பேச ஆரம்பிச்சிட்டுவேன் பாத்துக்கோ. பேச பேசாண்டி நீ பேச. ஆளை பாரு நல்லா ஏமாத்துக்காரி. யாரு நான் ஏமாத்துக்காரியாக்கும்? சொல்லுவக்கா சொல்லுவேன். கொடுத்த கடனை கொடுக்க வந்த பாரு, ஏன் தப்பு தான். நீ தான்க்கா ஏமாத்திக்கிட்டு திரியற. வாங்கிட்ட வாங்கினது பூண்டு கொடுத்துப்புட்டேன். நீ கொடுத்த சைஸை விட பெருசாவே கொடுத்துப்புட்டேன். நான் பெருசா வாங்கினா என்ன, சின்னதா வாங்கினா உனக்கு என்ன? நீ எதுக்கு வந்து நான் காய் வாங்குறதா நோட்டம் போடுற நீ? சே சே சே. ஏ இதுக்கு மேல ஏன் பேசணும்னா அவ்வளவுதான் பாத்துக்கோ. ஒழுங்கு மரியாதையா இருந்துக்கடி. அட இருந்துக்கிறேன்க்கா, இருந்துக்கிறேன், நான் இப்படியே இருந்துக்கிறேன். நான் வாரேன். உன்னை யாரடி வர சொன்னா? கிளம்பி இங்கிருந்து காத்து வரட்டும். அட அக்கா விடுங்க, ஏன் இப்ப திட்டிக்கிட்டு இருக்கீங்க? கேளுடி சின்ன பொண்ணு, யார் மேலடி தப்பு? ஐயோ விடுடி, அக்காவே கோவத்துல இருக்காங்க, அவங்கள பத்தி உனக்கு தெரியாதா? இப்ப கத்துவாங்க, அப்புறம் வந்து அவங்க சமாதானம் ஆயிடுவாங்க. போடி நீ, அப்புறம் பேசிக்கலாம். அடி எல்லா தப்பையும் இப்படி தாண்டி பண்றாங்க. ஏதோ நம்ம அக்கா அக்கான்னு விட்டு கொடுத்து போனா இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தா என்னடி ஆகுறது? அடி போடி போ, உன் சங்காத்தமே தேவை கிடையாது. இல்ல வழி மேல வீதிச்சு காத்துக்கிட்டு இருக்காங்களாக்கா, இவ வருவா வருவான்னு. போடியே, நீ வரலன்னு எனக்கு தாண்டி லாபம், நஷ்டம் உனக்கு தான். அக்கா கொஞ்சம் சும்மா இருங்க அக்கா. யாரு இவரு? நம்ம அனிதா தானே. இந்த வர சின்ன பொண்ணு, சும்மா கடை நீ. சும்மா அவளுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரினா நீ போ அவ கூடயே. என்கிட்ட பேசுற வேலை வச்சுக்காத. நான் தான் கூட இருந்து பார்த்தேன்னு சொல்றேன், கேட்க மாட்டேன். உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா இந்த பின்னாடி காய் கடைக்காரர் திரும்பி நின்னுகிட்டு இருக்காரு பாருடி, திரும்பி பாரு. பூண்டு பாரு, எம்பிட்டு பெருசு பெருசு பெருசா இருக்கு. இங்க பாரு, இந்த பூண்டு பாரு, பாருடி பாரு, எம்பிட்டு சின்னதா இருக்கு. இவன் நல்லவளா இருந்தா வாங்கின பூண்டுல இருந்து உனக்கு வாங்கி கொடுத்துருக்கணும்ல, ஏது இந்த பூண்டு? சொல்லு, கேட்டு சொல்ற நீ. ஏன்டி நீயும் இப்படி பண்ற? வாங்கின பூண்டு ஒண்ணு திருப்பி கொடுத்தனா? இவங்க கொடுத்தது கொஞ்சம் பெரிய சைஸ் தானே. மனசாட்சியோட சொல்ல சொல்லு பாப்போம். அது எப்படி சின்னதா கொடுத்துருக்கேன்னு. ஏன் இவங்க இப்படி பண்றாங்க? அம்மா, இனிமே நான் ஒரு பொருள் வாங்க உங்க வீட்டு பக்கம் வரமாட்டேன்டி அம்மா. அப்படியே வந்தாலும் வாங்கிட்டு வாங்கிக்கிறேன். இந்த மீனம்மா அக்கா கிட்ட வாங்கவே மாட்டேன் நான். போடி போ, ஆளை பண்ணல போறேன்க்கா. நானும் இங்கே கொத்த வச்சா உட்கார போறேன். எனக்கு என்ன வீடு வாசல் இல்லையா? அட தள்ளுனே, சும்மா வழியை மச்சு நின்னுக்கிட்டு இங்க என்ன படமா காமிக்கிறாங்க? வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க. போ போய் வியாபாரத்தை பாரு. நானும் வாயை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஏம்மா எங்கேயோ போற மாதிரியாத்தான் என் மேல வந்து ஏறாத்தன்ற மாதிரி ஏமா என்ன கத்திக்கிட்டு இருக்க? யார் மேலேயோ இருக்கிற கோவத்தை ஏமா என் மேல காமிக்கிற?
சும்மா என்கிட்ட வாங்கி கட்டிக்காத. நீயும் வாயை கொடுத்து போனேன் எப்படிக்கா ஓரமா. சண்டை போட்டாங்கன்னா ஏதோ சண்டை போட்டு போறாங்கன்னு போன நீ மானு உன் வேலையை பார்த்துக்கின்னு வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க. ஏன் உனக்கு வியாபாரம் இல்லையா? வியாபாரம் ஆகலன்னா சொல்லு, பாதி பாதி விலைக்கு நானே எடுத்துக்கிறேன் எல்லாத்தையும்.
ஐயோ எம்மா என்ன விட்டுருமா தாயே, என்ன கிளம்புறேன்.